என்ன இந்த பையன் பொள்ளாச்சி வந்துட்டு வாழையை தூக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கான். காலையில ரூம் எல்லாம் போட்டாச்சே, என்ன கதைன்னு தெரியலையே. என்ன சுந்தர் பர்னிச்சர்னு போட்டிருக்கு. Dining table, wooden sofa, wooden cot, dressing table. ஆஹா, என்னடா என்னடா பண்ற? லே, என்ன பண்ணிட்டு இருக்க? பொள்ளாச்சி வந்தது வந்ததுமா இல்லாம
அது ஒன்றும் இல்லைங்கண்ணே. இந்த த கட்டிலில் வந்து தண்ணி எண்ணெய் எது ஊற்றினாலும் எதுவுமே ஆகாதுன்னு சொன்னாங்க. அதான் சும்மா ஊற்றி செக் பண்ணேன்.
டெஸ்ட் பண்ணி பாத்துட்ட.
ஆமாண்ணே. இது வந்து ஒன்றும் ஆகாதுண்ணே.
ஒன்னும் ஆகாதடா அந்த கட்டுல.
இதில் எதுவும் ஆகாதுண்ணே.
தண்ணி என்ன பட்டாலும் ஒண்ணும் ஆகாது. டிசைன்லாம் பயங்கரமா இருக்கு.
கடல்லே போட்டாலும் ஒன்றும் ஆகாதுண்ணே.
கடலை போட்டாலும் ஒண்ணும் ஆகாது. இங்க பக்கத்துல கடல்னு சொல்றியா?
இல்லைண்ணே, உண்மையாக தானே.
ஓகே, சுந்தரன் உள்ள இருக்காங்களா?
நம்பலைன்னா நீங்கள் சுந்தரன்ட்ட கேளுங்க. ஆமாண்ணே.
ஓகே, பொள்ளாச்சிக்கு வந்திருக்கோம். பொள்ளாச்சியில பாத்தீங்கன்னா சுந்தர் பர்னிச்சர் கடைக்கு தான் வந்திருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா seven zero one zero double one six seven one four அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Dining table, wooden sofa set, wooden cot, dressing table, teapoy இது எல்லாமே இருக்கு. ஸோ இங்க அக்கா இந்தியன் இந்தியன் பேங்கா? ஆ, இந்தியன் பேங்க் இருக்குங்க. ஸோ ஏரியாவோட லொகேஷன் பாத்தீங்கன்னா காளிங்கராய ஸ்ட்ரீட்ல தான், ராஜா மில் ரோட்ல தான் இந்தியன் பேங்க் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் வந்திருக்கேன். வாங்க உள்ள போயிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க, அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நாட்டு மர தேக்கெல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ஓகே, உங்க கடையை பத்தி சொல்லுங்கண்ணே.
நம்ம கடையை பார்த்தீங்கன்னா சுந்தர் ஃபர்னிச்சர் ஃபர்னிச்சர் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம் ஆ ஆ
மகாராஷ்டிரா டீ கூட்டு இந்த உட்டன் உட்டன் ஐட்டம்ஸ் இருக்குது. சோஃபா செட்டு, டைனிங் டேபிள், கட்டில், டீபாய், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
ம் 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 ஆனா இங்க இருந்து எங்கெல்லாம் சப்ளை பண்றீங்கண்ணே?
இந்த குஷன்னா குஷனு எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு.
தமிழ்நாடு ஃபுல்லா சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ இங்க இருக்கிற ப்ராடக்ட் வந்து நீங்க கண்டிப்பா ரேட்டு குறைவாகவும் நல்லா தரமாவும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தருவோம்.
ஸோ சப்போஸ் யாருக்காவது வேணும்னா ஆர்டர் போட்டாங்கன்னா அமுச்சு விட்ருவீங்க பார்சல.
தாராளமாக தாராளமாக தருவோம்.
ம் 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 ஓகேண்ணா, வாங்க ஒரு ப்ராடக்ட் பார்க்கலாமா?
பாருங்க,
ம் இங்க என்னென்ன இருக்கு?
இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
ம் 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 ஆ என்ன ரேட்ண்ணா மினிமம் ப்ரைஸ் இது?
ஆறு அடி ஹைட்டு, ரெண்டு அடி அகலம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மூவாயிரம் ரூபா வரும். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே.
ம் ஒரு நாலாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது.
இது ஆமாம்,
ம்
இது ட்ராவர் இருக்குது.
ம் ம் ஓகே.
இந்த ஐட்டம்ஸு லைட் மாடல் இருக்குது. லைட் மாடல் இன்னும் நிறைய மாடல் இருக்குது.
ஓ, மேல லைட் இருக்குமா இங்க? ஓ, மேல எல்இடி லைட் இருக்குமா இதுல?
ஆமாம், லைட் இருக்குது.
ஆ ஆ
இன்னும் இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ம்
இன்னும் அவங்க எது எது கேட்குறாங்களோ கொடுக்குறோம். அந்த மாதிரி மாடல் வந்து அதில் டைனிங் டேபிள் நாலு சேர் டைனிங் டேபிள், ஓவல் ஷேப், அஞ்சுக்கு மூணு டைனிங் டேபிள்.
ஓகேண்ணே. இதுண்ணே? ம் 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 நாலு பேர் உட்காரலாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக தாராளமாக.
ம் இதுண்ணே?
இது டீபாய், சோஃபா செட்டு டீபாய், மூணுக்கு ரெண்டு டீபாய்.
ம் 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 டீப்பா என்ன ரேட்ண்ணே வருது?
நீங்கள் கவர் நல்ல மரம், நல்ல மரங்க.
ம்
டீபாய் எல்லாம் வந்து மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வரும்.
ஓ, த்ரீ தௌசண்ட் ஸ்டார்ட் ஆகுது.
Three thousand.
ஓகேண்ணே. சோஃபா செட்ண்ணே?
சோஃபா செட்டு பதினேழாயிரம் ரூபா.
ம் ஸ்டார்டிங் ரேட்டு பதினேழாயிரம் ரூபா.
ஆமாம்,
ஓகே, இப்போ சோஃபா செட்ல வந்து எத்தனை பேர் நான் உட்காரலாம்?
அஞ்சு பேர் உட்காரலாம்.
ஓ, அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி. ம் ஸோ எத்தனை சேர் கொடுப்பீங்க நீங்க சோஃபா செட்டுக்கு?
சோஃபா செட்டில் த்ரீ சீட்டர், ரெண்டு சிங்கிள் சீட்டர் கொடுப்போம்.
ம். ஸோ இந்த சோஃபால வந்து மூணு பேர் உட்காந்துக்கலாம். ப்ளஸ் அதுல வந்து சேர்ஸ் வந்து ரெண்டு சேர் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, மொத்தம் அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி.
ஆ
இந்த குஷன்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம வாங்கிக்கணுமாண்ணே?
கண் தாராளம் வாங்கிக்கலாம்.
ம். குஷனோட ரேட் என்னென்ன வருது?
இப்போ பத்து பீஸ் வருது, ஏழாயிரம் ரூபா வருது.
ம்.
குஷன் நிறைய கலர் இருக்குது. இந்த கலர் தான் வருது.
ம். குஷன் ஏகப்பட்ட கலர் வச்சிருக்கீங்க.
ஏகப்பட்ட கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லாமே தருவோம்.
ம். ம். ஆனா மற்ற கடையில போயிட்டு ஃபர்னிச்சர் வந்து இந்த மாதிரி நாட்டு மர தேக்கு வாங்குறதுக்கும் நம்ம கடையில வாங்குறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
நாட்டு மர தேக்கு இதில் அஞ்சு கஞ்சி கால் போட்டிருக்கு.
ம்.
பேரிங் மாடல்.
ம்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கஞ்சி கால் கால் போட்டிருக்கு.
ம். ம்.
இந்த கை வச்சு ரெண்டு இன்ச்சு திக்னஸ் போட்டிருக்காங்க.
ம். ம்.
இதில் பிரிட்டிஷ் மாடல்னு சொல்லுவாங்க.
ஓ, இதுவா? ம்.
பிரிட்டிஷ் மாடல்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
இந்த காரியங்களும் நல்ல வேலைப்பாடு இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பீஸ், நல்ல பீஸ்.
ம். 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 எங்கேருந்து வருது இந்த உடலாம் தேக்கெல்லாம்?
நூற்றி இதெல்லாம் மகாராஷ்டிரா டீ குட்டு, மைசூர்லேருந்து வருது.
மகாராஷ்டிரா மைசூர்ல இருந்து வருது. சரிண்ணே. ஆ. இதுண்ணே?
ஆ இதெல்லாம் கட்டில்.
ம்.
இதில் ஜிங்சாக் மாடல் கட்டில்.
ம்.
இந்த கட்டிங் பார்த்தீங்களா, ஜிங்சாக் கட்டிங்கு.
ம். ம்.
இது எங்கேயுமே செய்ய முடியாது அந்த மாதிரி மாடல்.
ம். ம். ம்.
இல்லை நல்ல வேலைப்பாடு, செய்ய முடியாது.
ஸோ கார்விங் சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
தேடி எடுத்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
ம். டிசைன்ஸ்லாம்.
ஆமாம், டிசைன்ஸ் எல்லாம் நல்ல நாலுக்கு நாலு கால் போட்டிருக்குது, நல்லா இருக்கு டிசைன்ஸ்.
ம். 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 இப்போ சப்போஸ் நம்ம பொள்ளாச்சியில வந்து வாங்கணும்னா எந்த லொகேஷன் வந்தா வந்து டேரக்டா வந்து பார்க்கலாண்ணே ப்ராடக்ட்டை?
நீங்கள் வந்தீங்கன்னா Indian bank, Rajamil road, Indian bank parallel உள்ளே வந்தீங்கன்னா காளிங்கராய ஸ்ட்ரீட்.
ah. ah. ஆ. ஆ. ஸோ அங்கே தான் இந்த ஷாப் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஓகேண்ணே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியில தான் இருக்கும். ஸோ பொள்ளாச்சியில வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரம் ஃபர்னிச்சர் சொல்லிட்டு ஒரு ஷாப் தான் வந்திருக்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய நாட்டு மர தேக்கு எல்லா ப்ராடக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மகாராஷ்டிரால இருந்து கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த ஷாப் வந்து இங்க வந்து இப்போ புதுசா இந்த இடத்துல வந்து லொகேஷன்ல புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேல, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு மேல வந்து மூன்றாவது தலைமுறையா இவங்களுடைய பிசினஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் பேஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். ஆனா நீங்க எப்படிலாம் மரத்தை வந்து கண்டுபிடிப்பீங்கண்ணே? என்னென்னலாம் பண்ணி மரத்தை கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் நான் அந்த காலத்தில் வியாபாரம் போது டார்ச் லைட் அடித்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
ம். ஆ.
அந்த மரத்தில் டார்ச் லைட் அடித்தா கண்டுபிடிச்சிரும்.
டார்ச் லைட் அடிச்சு ஆ என்ன மரம்னு கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமாம், மரம் நீங்கள் சொல்ல கார்பெண்டர், எந்த கார்பெண்டர் கூப்பிட்டு வந்து செக்கப் பண்ணுங்க.
ஓகே, இப்போ இது இங்க ஆ ஆ ஓ, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க.
செக்கப் பண்ணி வாங்க, வாங்கிட்டு போங்க, தாராளமாக வாங்கிட்டு போங்க. ஆ
ஓகே, இப்போ ஏதாவது கார்பெண்டர் கூட்டு வந்து என்ன மரம்னு செக் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும்
ம் ம் ம். இப் இப்போ இங்க பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நம்ம இந்த ஊரை சுத்தி இருக்காங்க இல்லையா, கோயம்புத்தூர் சரௌண்டிங்லாம் இருக்காங்க இல்லையா?
தாராளமாக.
ஸோ அவங்களாம் வரணும்னா எந்த லொகேஷன் வந்தா நம்ம ப்ராடக்ட் வந்து செக் பண்ணி பார்க்கலானே?
அதான் எக்ஸாக்டிங் லொக்கேஷன் கொடுத்துருக்கேனே, அந்த லொக்கேஷன் வந்தீங்கன்னா போதும், கால் பண்ணிங்கன்னா வந்துடும்.
ம். ம். பொள்ளாச்சியில இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எவ்வளவு தூரம் இருக்கு நம்ம கடை?
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பை வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னால் டூ கிலோமீட்டர்ஸ், ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ம் ம் ம்.
ஸோ ஒரு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம் இல்லையா?
ஆமாம், தாராளம்.
ஓகே. இதெல்லாம் பற்றி சொல்லுங்கண்ணே, இந்த கட்டில் பற்றி.
இந்தியன் பேங்க் ஏடிஎம் ஏடிஎம் பக்கத்தில் இருக்கிறது.
ம் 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 ம்
இது பார்த்தீங்கன்னா மயில் மாடல், மயில் கட்டில். இந்த கல்யாண கட்டில்னு சொல்லுவாங்க. அந்த கட்டில் ஆர்ச் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதில் குட்டி பாகுபலின்னு சொல்லுவாங்க.
ம் ம் இருக்கிறதுலே பெரிய லெக்கா இருக்குது.
அஞ்சு கஞ்சி கால் போட்டு கடைசல் அஞ்சு கஞ்சி கால். ஆ, அதுதான் கொஞ்சம் அஞ்சு கஞ்சி கால்.
ஆ
தூக்க முடியாதுங்க சார். ஒரு ஆள் ஒரு ஆள் சாதாரணமாக தூக்க முடியாது.
ஆ ஆ எவ்வளோ வெயிட்னா இருக்கும்? ஆ ஆ ஆ
தூக்குறவங்க கூலி கொடுத்து கட்டுப்படியாது.
அப்படிங்களா? அந்த அளவுக்கு வெயிட் இருக்கும்.
அந்த அளவுக்கு வெயிட் இருக்குங்க. இங்க பாருங்க, எடுத்து பாருங்க.
ம் ம் ஏ அப்பா.
அவுத்த முடியாது, பிடிக்க முடியாது. வேலை செய்யறவங்க எல்லாம் அடுத்தவங்க வேலை தூக்கணும்னா அடுத்தவங்க கொடுக்க மாட்டாங்க, வர மாட்டேங்கிறாங்க.
ஆ ம் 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 ஓகேண்ணே. கட்டில் என்னென்ன மாடல்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்குண்ணே?
கட்டில்ஸ் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ஆ
அஞ்சடி கட்டில் இருக்கு, குயின் சைஸ் இருக்கு, கிங் சைஸ் இருக்கு.
ம் ம் கட்டிலுக்கான அந்த உட்டெல்லாம் என்ன மாதிரி உட்டனை போடுறீங்க? பிளைவுட்.
உடல் உடன் உடல் மகாராஷ்டிரா டிக்,
ம்
மகாராஷ்டிரா டிக் போடுறோம்.
ம் ஆனால் இப்போ ஆர்டர் பண்ணணும்னா என்ன நம்பருக்கு நான் கான்டாக்ட் பண்ணணும்?
Seven zero one zero double one six seven one four இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்க.
ம் ம் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும். ஆ
உங்களுக்கு என்ன மாடல் கேட்குறீங்க தருவோம்.
ஓகேண்ணே. ம் கிரீஷ், இது ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணு. தம்பி பார்த்தீங்கன்னா மேலே ஏறி ஏறிட்டாரு.
ஏறிக்கிட்டே பாரு
ஏறி ஜாலியாக உட்காந்துருக்கான். ஒரு அப்படியே ஒரு ஆய் சொல்லு, சினிமா படத்துல வர மாதிரி ஜாலியா ஏறி உட்காந்துருக்கான் பாருங்க கெத்தா. எப்படி இருக்கு இந்த உடலாம்?
பாருங்க.
ஓகே, தம்பி கிட்ட பேசுவோம். எப்படா இருக்கு இந்த உடலாம்?
அண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா. இந்த ஃபுட்டுலாம் சூப்பராக இருக்குங்கண்ணா.
என்னடா பாசம் மாறி இருக்கு.
ஆனால் ரொம்ப நாளாக இங்கே தானுங்க இருக்கேன்.
எப்படி இருக்கு இங்க இருக்கக்கூடிய கட்டிலு உட்டலாம்?
எல்லாம் சூப்பராக இருக்குங்கண்ணா. எங்கே எங்கே தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணுறாங்கண்ணா. ஸோ அதனால் பிரச்சனை இல்லைண்ணா.
ம்
இப்போ இறங்கிடும்.
டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
டிசைன்ஸ்லாம் சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்கண்ணா. அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. ஏதோ.
ஸோ ஒவ்வொரு டிசைனையும் பாருங்களேன். தம்பி சொல்ற மாதிரி அந்த மயில் டிசைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டயக்ராம்ஸும் வந்து சூப்பர்பா.
இதெல்லாம் ஒன்றும் இருக்கு பாருங்க. யானை மாடல், ஆர்ச் மாடல், யானை மாடல்.
ஏன மாடலு? ஆனா நம்ம ஏதாவது மாடல் கேட்டா நீங்க பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணே?
மாடல் என்ன நேம் மாடல் கேட்குறீங்க பண்ணி தருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இது இது பிரிட்டிஷ் மாடல்னு சொல்லுவாங்க அந்த மாடல்.
ஆ இதெல்லாம்
இதெல்லாம் யாருக்கும் பார்க்க முடியாதுங்க, பண்ண முடியாதுங்க. இது டைட்டானிக் மாடல், இது பேரிங் மாடல், இது பேரிங் டைப்.
ம் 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 ஆனா ஒவ்வொரு இந்த லெக்கு, இந்த ஃப்ரேமு, இது எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க.
ஆ, தாராளமாக பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஆளை கூட்டிட்டு வந்து செக் பண்ணி கூட வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறோம், கூட வந்து செக் பண்ணி எடுக்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ம்
நம்ம நம்ம ஒரு வாட்டி கொடுத்தா தரம் வரணும், ரெகுலராக வரணும்.
ம் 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 ம்
அவங்க வர மாதிரி இருக்கும், நம்ம பேர் சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணே. ஆனால் இப்போ கல்யாணத்துக்குலாம் மொத்தமாக வாங்குவாங்க இல்லையா? சோஃபா செட்டு, அப்புறம் டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீபாயு ப்ளஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு, வுட்ல இருக்கக்கூடிய காட்டு, பெட் இதெல்லாம் சேர்த்து வாங்குவாங்கல்ல.
தாராளம். ஆ வாங்க.
ஸோ இதெல்லாம் சேர்த்து வாங்கும்போது என்ன பட்ஜெட்ல நான் முடிக்கலாம்?
ம் பட்ஜெட்லாம் ஒரு கட்டில் எடுத்துக்கலாம், கட்டில் பெட்டு எடுத்துக்கலாம்.
ஆ ஆ கட்டில் பெட் எடுத்தோம்னா என்ன ரேட்னா வரும்?
கட்டில் பெட்டு பாருங்களா, பார்த்துட்டு இந்த கட்டில் எடுத்தீங்கன்னா குயின் சைஸ் மாடல்
ம் ஆ ஆ ம்
பதினேழாயிரம் ரூபா வருது.
Queen size model.
ஆமாம், பதினேழாயிரம் ரூபா கட்டில்.
Okay, king சைஸ்ண்ணே? ஆ கிங் சைஸ்ண்ணே?
King size king size bed ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் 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 க கட்டில்ண்ணே?
கட்டிலுக்கு இதான் குயின் சைஸ்.
ஓகே.
குயின் சைஸில் பதினேழாயிரம் ரூபா.
ம் ம் ம்
பெட்டு வேணும்னா தனியாக வாங்கிக்கலாம்.
ஓ, தனியாக வாங்கிக்கலாம். அதுவுமே நல்ல குவாலிட்டியான ஸ்ப்ரிங் பெட் தானே அது?
ஆறு இன்ச்சு திக்னஸ்ஸு பெட்டு வரும்.
ஆ
நீங்கள் என்ன கலர் கேட்கணும் ஆர்டர் பண்ணி ஸ்ப்ரிங் பெட்டு வரும்.
ம் ஸோ பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா சுந்தரம் ஃபர்னிச்சர் தான் வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸில் நிறைய மாடல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. எல்லாமே நாட்டு சுந்தர் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு தேக்கு தான் ஃபுல்லாகவே வச்சிருக்காங்க. நல்ல டிசைன்ஸில் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது உட்டன் கட்டில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீப்பாயு, இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஸோ இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் தேவைப்படுச்சுன்னா தாராளமாக நீங்கள் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சரி, பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு? ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு.
பாருங்க, செக் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டேனே.
ம் ம் ஸோ ஒன்று ஒன்றா நாங்கள் இப்போ சர்ச்சு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிங்க, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தம்பி வந்து தண்ணியை எல்லாம் ஊற்றி செக் பண்ணிட்டாரு. அடுத்து இப்போ செக்கிங் போய்கிட்டு இருக்கு.
ஜிங்செக்
எப்படிண்ணே இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு?
மரத்தோட குவாலிட்டிங்க, மரத்தோட நல்லா இருக்கு, மரத்தோட குவாலிட்டி நல்லா இருக்கு.
மரத்தோட குவாலிட்டியை ரொம்ப அப்படியே அது வெயில் மழையில தாங்கி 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 இருக்குது.
அத ஆமா ஆமா
ரொம்ப பழைய மரம் போட்டோம்னா ஸ்ட்ராங்கா இருக்குமாண்ணே?
ஆமா, கண்டிப்பா இருக்கும்.
வருஷம் அதிகமா அதிகமா இருக்கக்கூடிய மரங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஆமா, மரத்துக்கு மோ என்னைக்குமே மோசம் இருக்கும்.
ம் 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 ஆனா ஒரு வாட்டி நம்ம இங்க கட்டிலு இந்த மாதிரி இருக்கக்கூடிய உடன் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும்னா எத்தனை வருஷத்துக்கு நமக்கு உழைக்கும்ண்ணே?
எத்தனை வருஷத்துக்குன்னா ஒரு முப்பது வருஷம், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வரைக்கும் தாராளமாக.
ஆஹ் நம்ம எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இதுல அந்த வார்னிஷ் மேல இருக்கக்கூடிய அந்த லேயர்லாம் சேஃப்டி பண்ணணும்?
இது நீங்க ஒரு வாட்டி பாரு வார்னிஷ் போட்டீங்களா இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ம் ம் ம்
நீங்க உங்களுக்கு தேவை இல்லை பொங்கலுக்கு அடிக்கணும், மேலே அடிச்சுக்கலாம்.
ம் ம்
மெருக மெருகேத்த என்ன பவுனு தான்.
ம் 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 ஸோ முப்பது வருஷத்துல வந்து கேப் விட்டு கேப் விட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ம்
நீங்கள் அவர் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் அடிச்சு தருவோம். ஹனி கலர் வேணுமா ஹனி கலரு.
ம் ம் ஆ
இப்போ கொடுக்குறது அப்படியே சாதாரணமாக கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ
இந்த யானை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நான் கொடுக்கவே மாட்டோம். ஃபினிஷ் பண்ணி அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம் ம் ஓஹோ, அதுக்கப்புறம் தான் நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க.
ஆமாம்.
இப்போ சப்போஸ் இங்கே வர முடியல, நேரில் வர முடியல, ஸோ நாங்கள் வெளியூரில் இருக்காங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடல்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சி போச்சு, ஸோ சப்போஸ் வாங்கணும்னா என்னென்ன ப்ரொசீஜரு?
ஆ ம் நீங்கள் பார்த்து நீங்கள் பார்த்து ஆர்டர் கொடுத்து எந்த மாடல் கேட்டு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் உடனே ஆள் உங்களுக்கு சப்ளை பண்ணுவேன்.
ஆ ம் ம்
வீட்டுக்கு வந்து கொடுத்துருவோம்.
ஆ ஓகே. டிசைன்ஸ்லாம் கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பலாங்களாண்ணா?
ஆமாம், தாராளமாக.
ம் ஸோ டிசைன் வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பர்பாக நல்லா நிறைய மாடல்ஸில் வச்சுருக்காங்க. இங்கே அதிகமாக வந்து இந்த சேர்ஸ் பார்க்க முடியுது, சோஃபா செட்டு சேர்ஸ் பார்க்க முடியுது.
இது இருக்கிறதுலே இருக்கிறதுலே இது வேல்யூஷன் ஆர்ச் மாடல்.
ஓ, ஆர்ச் மாடலுங்களா?
Arch model.
ஆ
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோஃபா செட் பார்த்துருக்கீங்க, ஃப்ரண்ட் சைடு பிளைனாக இருக்கும்.
ஆ ம் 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 ம்
இது என்னென்னா ரங்கோலி மாடல். அந்த கார்விங்கு, அந்த ரங்கோலி கார்விங் அடிச்சு நல்ல எக்ஸ்ட்ரா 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 மவுஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ம் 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 ம்
இது வந்து பேடு மாடல்.
ம்
எந்த சோஃபா செட்டு பார்த்துருக்க மாட்டீங்க இந்த பேடு மாடல்.
ம் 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 ம்
அது எல்லாம் ரெண்டு இன்ச்சு திக்னஸ்ஸு, நல்லா பீஸ் நல்லா இருக்கும் சார்.
ம் ம் இப்போ சோஃபா செட்டு என்ன ரேட் இருந்தால் நம்ம வாங்கலாம்னு சொன்னீங்கன்னா மினிமம் பதினேழு ரூபா தான் வாங்கிடலாம்.
பதினேழாயிரம் ரூபா.
ஓகே. ஸோ அதுக்கான குஷன் வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும் இல்லையா?
ஆமாம்,
சரி. இப்போ டெலிவரிக்கு ப்ராடக்ட் கேட்டாங்கன்னா எவ்வளோ டைமுக்குள்ளே நீங்கள் டெலிவரி பண்ணலாண்ணே நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாக்கு?
ரெண்டு நாள் ஆகும்.
ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆகும்.
இப்போ சப்போஸ் இன்றைக்கே அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டாங்க, ஃபுல் பேமெண்ட் பண்ணுறாங்கன்னா எத்தனை நாள் அவங்களுக்கு டெலிவரி கொடுக்கலாண்ணே தமிழ்நாடு ஃபுல்லாக?
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அவங்க புக் பண்ணதுக்கப்புறம் அவங்க ரெடி பண்ணி பாலிஷ் போட்டு என்ன கலர் கேட்கலாம் பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம்.
ஆ ம்
ரெண்டு நாள் ஆகும் சார் வர்றதுக்கு.
ஓகே, டூ டேஸில் அவங்களுக்கு டெலிவரி பண்ணிடலாம்.
அவங்க குஷன் என்ன கலர் கேட்கலாம், அந்த கலர் கஸ்டமருக்கு ஏற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு முக்கியம்.
ம் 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 ஓகேண்ணே.
எது கேட்குறாங்களோ தருவேன். இருபத்தி நாலு கலர் இருக்கு.
ம் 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 மொத்தம் குஷனில் மட்டும்.
ஆ நாங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு செக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ம் ம் ம்
அந்த குஷன் எல்லாம் ஜிப்பு மாடலு குஷன் செக் பண்ணி எல்லாத்தையும் ஊருக்கு போய் பார்த்துட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ ம் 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 அக்கா, கிங் சைஸ் கட்டில் வந்து நம்மகிட்ட இருக்குல்ல ஐயா பாகுபலி, அது என்ன ரேட்டுக்கு வருது?
கிங் சைஸ்ல வந்து வெளியே இருக்குது.
ம் அப்படியே பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் சார்.
ம் ம் ஓகே.
பாருங்க.
ஆ அக்கா, என்ன ரேட்டுக்கா வருது கிங் சைஸ் இதுங்களா?
ஆ அதுதான் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா.
பத்தொம்போது ஐநூறுங்களா?
பத்தொம்போது ஐநூறு
ஆ
வித்தவுட் பெட்டு.
ம் ம் ஆ ஓ, இதெல்லாம் ஆ ஆ
சார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் காட் நம்மக்கிட்ட இருக்கு. இதெல்லாம் த்ரீ டி மாடல்னு சொல்லுவோம் நம்ம. ஆ இதில் வந்து
கால் மாடு,
ம் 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 ம்
பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா வருது சார் நம்மக்கிட்ட. எலிஃபென்ட் மாடல் இருக்கு
யானை,
ம் ம்
நம்மக்கிட்ட. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
யானை மாடலு, மயில்,
ம் அடுத்து மயிலா?
பீகாக் இருக்கு.
ம்
நீங்க என்ன டிசைன்ஸ் கேட்குறீங்களோ நம்ம ரெடி பண்ணி தரலாம்.
ஓகே. இப்போ ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தால் நம்ம வித்தவுட், அதாவது பெட் இல்லாமல் இது கட்டில் எடுத்துடலாம்.
வாங்கிடலாம் சார், வாங்கிடலாம். இந்த வெயிட்டுக்கெல்லாம் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ம் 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 ம்
அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம. இது
இது கிங் சைஸ் சொல்லுவாங்க.
ம்
கிங் சைஸ் காட் சார். இது பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண சீர்வரிசை கட்டல்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ
கல்யாண கட்டல். இது வந்து பாகுபலின்னு சொல்லலாம். இது வந்து லெக் பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு போட்டு கொடுத்துருக்கோம் நம்ம.
ம் ம்
இதுலயே நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுல வந்து மான் இருக்கு, பீகாக் இருக்கு, உள்ள பாத்தீங்கன்னா எலிஃபென்ட் இருக்கு, பாட் டைப் இருக்கு.
ம் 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 கண்டிப்பாக்கா.
நீங்க என்ன டைப் கேக்குறீங்களோ அதை நம்ம போட்டு கொடுக்கலாம்.
இதெல்லாம் பலகை பிளைவுட் கிடையாதுங்க,
சரிங்களா?
ஆ எல்லாமே உட்டு.
எல்லாமே வுட்ல நம்ம பண்ணியிருக்கோம்.
பலகை எல்லாமே.
ம் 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 ஸோ ஒவ்வொரு கல்யாணத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த கெத்தா அந்த சீர்வரிசை செய்யறதுங்கிறது ரொம்பவே சூப்பரான ஒரு முறையா இருக்கும். அதுவும் வந்து இன்னைக்கு என்னதான் ட்ரெண்டிங்கா இருந்தாலும் ஸோ அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நியூ மாடல்ஸ்ல ஏதாவது நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, இல்ல காட் வச்சாலும் சரி, இல்ல ஸ்டீல் காட் வச்சாலும் சரி, அதோடைய பிரசன்ஸை தாண்டி ஒரு உட்டன் கட்டில கொண்டு போயிட்டு ஒரு சீர்வரிசையில அதுவும் கல்யாணத்துல வந்து வச்சாங்கன்னா ரொம்பவே சூப்பர்வா இருக்கும். ஸோ அதுவும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலர்ல இருக்கிறத நம்ம அந்த மண்டபத்துல வந்து வச்சு வைப்பாங்க இல்லையா அந்த சீர்வரிசைக்காக. ஸோ அதில் இந்த மாதிரி கொண்டு போய் வச்சோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து டிசைன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது மான் தானே?
அவர் தம்பி தண்ணி ஊற்றி காமிச்சார்
மான் டிசைன் இது?
மான் சார், இது எல்லாமே
பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
மான். ம்
ஸோ ஃபுல்லா இதுல வந்து தண்ணி ஊத்திருக்காரு தம்பி. தண்ணி என்ன பட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ம் ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த ப்ராப்ளம் இல்லாம நீங்க தைரியமா வாங்கலாம் சார்.
ம் ரிஷு இந்த மேலே ஏறு. ஸோ ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
நல்லா வெயிட் தாங்கும்.
ம் நல்லா வெயிட் லோடு கேரி ஆகும்.
நல்லா நல்லா கேர்.
இல்லைக்கா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் கொண்டு போய் வீட்டில் வீட்டில் போட்டாலும்
ஆமா,
ஆ
அது ஒரு லுக்கே வேற மாதிரி இருக்கும். நல்லா பெயிண்ட் பண்ணி வீட்டில் வந்து ஹால்லையோ இல்லை வந்து நம்ம டைனிங் இருக்கக்கூடிய ஏரியாலயோ போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ராவா இருக்குல்ல கலர், உங்களுக்கு உடன் கலர்
ம் இது வந்து நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க இன்னொரு டைம் பாலிஷ் போட்டு நம்ம கொடுப்போம்.
பாலிஷ் போட்டு கொடுப்பீங்க.
இன்னொரு தடவை பாலிஷ் போட்டு நம்ம கொடுப்போம் சார்.
ஓகே.
இது டைனிங் டேபிள் சேரு, தொப்பை சேர்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
இந்த மாடல்
ம் ம்
சாதாரணமாக ஒரு சேரை தூக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு வெயிட்டே நல்லா இருக்கும்.
ம்
ஆர்ச் மாடலு நல்லா இருக்கும்.
ம் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம் இது குயின் லெக்கா, குயின் லெக்கால் ஓல்டு மாடல் குயின் லெக்கால்.
பா ம் ம்
குஷன் தனியாக ரிமூவ், குஷன் தனியாக பேட் எடுத்துக்கலாம்.
ஓகே, எடுத்து கூட க்ளீன் கூட பண்ணிக்கலாம்.
ஆ, அது கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்கு.
ம் ம் ஓகே, நான் இப்போ இது எல்லாத்தையும் ஆர்டர் போடணும் அப்படின்னா என்ன நம்பருக்கு நான் காண்டாக்ட் பண்ணணும்?
நீங்கள் வந்து நம்பர் என் நம்பர் கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல கேளுங்க.
ஆ ஆ okay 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 number சொல்லுங்கண்ணா அப்படி.
நம்பர் கேட்ட உடனே உங்களுக்கு ஆர்டர் பண்ணுறேன். Seven zero one zero double one six seven one four.
ah ah Okay, இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணாங்கன்னா புக்கிங் போட்டுக்கலாம் இல்லையா?
தாராளமாக.
Okay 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 நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுந்தர் ஃபர்னிச்சருக்கு தான் வந்திருந்தோம். ஸோ ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா dining table, wooden sofa set, wooden cot, dressing table, teapoy, bureau, all types of mattresses இது எல்லாமே வந்து இவங்க கிட்ட இருக்கு. ஸோ பொள்ளாச்சி சுற்றுவட்டாரத்தில், கோயம்புத்தூர் சுற்றுவட்டாரத்தில் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த உடன் ஷாப்புக்கு ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ பொள்ளாச்சில இருந்து ஜஸ்ட் எங்களுக்கு வந்து டிராவல் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் ஆச்சு, அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி வரதுக்கு. ஸோ பொள்ளாச்சில இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல தான் நாங்கள் இந்த லொகேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ சுந்தர் ஃபர்னிச்சருடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, seven zero one zero one one six seven one four. So யாருக்காவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய குவாலிட்டி நம்ம டேரெக்டாகவே செக் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட தம்பி வந்து <laughs> படிக்கட்டில் நிற்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவன் பாருங்க தைரியமாக ஏறி அந்த உட்டு மேலே தான் நின்றுட்டு இருக்கான். ஸோ இவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி போட்டுட்டு இருக்காங்க.
ஜிப்பு மாடல் கொடுத்துருக்கேன். ஜிப்பு நீ பிரித்து பார்த்துங்க.
ஓ, இதை பிரித்து எடுத்துக்கலாமாண்ணே?
நீங்கள் வந்து சம்மந்தில் வந்து உள்ள வந்து பிரித்து பார்த்துங்க,
ஓகேண்ணே.
நல்லா இருக்கும்.
ஓகே, ஸ்பாஞ்ச் வெளியே எடுத்துடலாம், தேவைப்பட்டுச்சா கூட எடுத்துக்கலாம்.
ஒரு தடவைக்கு நான் தான் சொன்னேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. ஆமாம், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக்கப் பண்ணி எடுத்திருக்காங்க.
ஆ,
இது இது பாலிஷ் போட்டது.
கல்யாண சீர்வரிசைக்கு இது எல்லாமே.
ஆமாம், என்ன கலர் கேட்குறோம், ஹனி கலர் வேணும், ஹனி கலரு, ரோஸ்வுட் கலர் வேணும், என்ன கலர் வேணுமோ கேட்டால் அவங்க பண்ணி தருவோம்.
ஆ ஆ மொத்தம் எத்தனை கலர்ல பாலிஷ் போடுவாங்க?
ஆ, நீங்கள் அவருக்கு என்ன teak wood colour, teak wood colour, இல்லை ரோஸ்வுட் கலர், ரோஸ்வுட் கலர் போட்டு தருவோம்.
ம், ஓகே, அந்த கலர்ல போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், அவங்க கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், உங்களுக்கு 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 நல்ல உங்களுக்கு உங்களுக்கு என்ன தே எது தேவையோ சந்தோஷப்படுத்தி கொடுவோம்.
ஆ ம்
உங்களுக்கு என்ன எது தேவையோ உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்ருவோம்.
ம் சரிண்ணே. ஒரு ஃபர்னிச்சருக்கு முக்கியமா தேவையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டிங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் அதோட டிசைனு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதோட பார்க்கக்கூடிய அந்த லுக் வந்து ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கணும். ஸோ இது மூணும் இருந்துச்சுன்னா தாராளமா நம்ம நம்பி வந்து ஃபர்னிச்சர் வாங்கலாம். நம்ம ஆரம்ப காலத்துல இருந்தே அதிகமா நம்மளுடைய எல்லாருடைய வீட்லயுமே பாத்தீங்கன்னா ஸ்டூலா இருக்கட்டும், சேரா இருக்கட்டும், அதே மாதிரி கட்டிலா இருக்கட்டும், பீரா இருக்கு பீரோவா இருக்கட்டும், அதே மாதிரி டீப்பாயா இருக்கட்டும், எல்லாமே உட்டன் ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமா யூஸ் பண்ணிருப்போம். நவீன காலகட்டங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் மாற மாற என்ன பண்ணிட்டோம்னா நிறைய வேற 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 மெட்டீரியல் ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ என்ன மெட்டீரியல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் சரி, வுட் யூஸ் பண்றதுக்கான அந்த ஒரு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு விஷயம், அந்த ட்ரெடிஷ்னலான விஷயம் வந்து கண்டிப்பா வராது. ஸோ இதுக்கு ஈக்குவல் வந்து வேற எதுவுமே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் இவங்க வந்து இங்க நாட்டு தேக்கில் செய்யக்கூடிய ப்ராடக்ட்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா தாராளமா இவங்களை யூஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி நீங்க யாராவது இந்த பிசினஸ் பேஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகணும், இல்ல நீங்க ஏதாவது புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல இவங்க கிட்ட இருந்து மொத்தமா சப்ளை ப்ராடக்ட்ஸை வாங்கி நீங்க ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், உங்க ஏரியால வந்து கடை மாதிரி ஷாப் மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா இவங்களை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஸோ திரும்பியும் லாஸ்டா ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Seven zero one zero double one six seven one four. அண்ணா ரொம்ப நன்றிண்ணே உங்களுடைய தகவலுக்கு.
ஆ, ரொம்ப நன்றி. ஆ.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. சூப்பராக பண்ணுங்க. So location Kalingarayar street, Raja mill road, Pollachi. மீண்டும் இதே போல ஒரு சூப்பர்வான லைவ் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Karthick Tamilan. Bye, take care, love you all.